எப்போதாவது வரும் விக்கல் சில நேரங்களில் எப்போது போகும் என்று ஏங்க வைத்துவிடும் இந்த விக்கல். இப்படியான விக்கலுக்கு என்னதான் செய்வது என்று திகைத்து நிற்க தேவையில்லை. இப்படி ஒரு தீர்வை தருகிறார் திரு டி. ஞானசேகர் அவர்கள். தம்முடைய அனுபவத்திலிருந்து தரும் தகவல்கள் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் பலன் தரும் என்று நம்பலாம். இதோ.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து விக்கல். விக்கல் பல சிக்கலை தரும். அந்த இதில் பழைய கேஸை நிறைய பார்த்துருக்கோம். விக்கல்ல ஒரு வார விக்கல், ஒரு மாதம் விக்கல் எல்லாம் பார்த்துருக்கோம்.
ஒரு மாசம் விக்கலா?
ஆமாம், ஒரு மாதம் விக்கல்.
எவ்வளவு காலத்துக்கு தான் விக்கல் கண்டினியூ ஆகும்?
அது நிப்பாட்டுற வரைக்கும். அது நிப்பாட்டணும்ல.
அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாதா சார்?
அவரு ஒரு மாசமா தூங்காம இருந்திருக்காரு, சேர்லயே உட்கார்ந்துருக்காரு, சேர்லயே உட்கார்ந்து தூங்கியிருக்காரு ஒரு மாசமா.
ஆ ஆ ஆ
அதனால விக்கல் வந்தா அதை ஒரு 10 விக்கல் நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா விக்கல் வராது. அதுக்கும் சில விஷயங்கள் இருக்கு.
ம்
நான் 9th படிக்கும்போது என்னுடைய தமிழ் வாத்தியார் அவர் ஒரு ஐயர் பிராமணர், அவர் தான் கிளாஸ் எடுத்தார்.
ம் ம்
கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்களை ஒரு 3 செகண்ட் 3 நிமிஷம் நிப்பாட்டுங்க அப்படின்ட்டார்.
ம்
ஏதாவது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ சைலண்டாக கண்ணை மூடி உட்காந்துட்டார்.
ம்
தியானத்தில் உட்கார்ந்த மாதிரி உட்காந்துட்டார்.
ம்
ஒரு 3 நிமிஷம் கழித்து மறுபடியும் கிளாஸ் ஆரம்பித்தார்.
ம் ம்
ஆரம்பிக்கும் போது தான் சொன்னார், எனக்கு விக்கல் வந்தது, நான் நிப்பாட்டுறேன் அப்படின்னாரு.
ம்
அதுக்கு எங்களுக்கு சொல்லியும் கொடுத்தாரு,
ம்
விக்கல் வந்தா ஃப்ரீயாக உட்காந்துக்கிட்டு நல்ல மூச்சு எவ்வளவு வாங்க முடியுமோ அவ்வளவு மூச்சை வாங்கணும், உள்ளே இழுக்கணும், இழுத்துட்டு வெளியே விடாமல் வச்சுக்கணும்.
ம் ம் உள்ள இருந்து எடுத்துக்கிடணுமோ? ஆ ம் ம்
எவ்வளவு நேரம் வச்சிருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் வச்சிருக்கணும். அது கணக்கு கிடையாது. உங்களால் எவ்வளோ நேரம் வச்சிருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் உள்ள தம்மை வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அப்படியே நைஸாக வெளியே விடணும். இப்படி 2 நேரம் 3 நேரம் விட்டீங்கன்னா உங்கள் விக்கல் உங்களை விட்டு போயிடும். இதை வந்து சடனாக செய்யணும். விக்கல் வந்த உடனே ஒரு 10 விக்கல் வர்றதுக்கு முன்னாடி செஞ்சிட்டீங்க அப்படின்னீங்கன்னா நீங்க தப்பிச்சிருவீங்க. விக்கல் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கு, ஒரு நாள் முழுக்க விக்கல்லையா, ஒரு வாரம் விக்கல், ஒரு மாசம் விக்கல்னா இது வந்து அந்த அளவுக்கு பயன்படுமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு 9th எங்க வாத்தியார் சொல்லி கொடுத்தாருன்னா இன்னைக்கு வரைக்கும் நான் விக்கல்ல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
விக்கல் வரும். விக்கல் வந்து உதர விதானத்தோடைய கேஸ் உள்ள போய் காற்று உள்ள போய் உட்காந்துட்டுனா விக்கல் வரும். அப்ப அந்த விக்கலை வெளியே பார்த்து அந்த கேஸை வெளியே பார்த்தோம்னா அந்த மூச்சு தியானம் பண்ணும்போது, மூச்சு இழுத்துட்டு தியானம் பண்ணும்போது அது வெளியே வந்துடுது, ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடுது.
அப்போ இதை வந்து செஞ்சால் நான் இது வரைக்கும் எனக்கு விக்கல்னால அவதிப்பட்டது கிடையாது.
ம்.
வயசு 65 வயசாயிட்டு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு விக்கல் வந்தது கிடையாது.
ம்.
வந்திருக்கு, ஆனால் அவதிப்பட்டது கிடையாது. அது ஒரு 4 விக்கல் 5 விக்கல்லாம் நிப்பாட்டிடுவேன், ஒரு விக்கலே நிப்பாட்டிடுவேன்.
ம்.
என் குடும்பத்தில் உள்ளவங்களும் அப்படித்தான். என் மனைவிக்கும் விக்கல் வரும், நான் சொல்லி தருவேன், அது சரியாயிடும். என் மருமகா இப்போ 2 மருமகா இருக்கா, மகன் இருக்கா, எல்லாரும் யாருக்கு எங்க பக்கத்தில் யாருக்கு இருக்கும்போது விக்கல் வந்தாலும் உடனே நிப்பாட்டிடுவேன். அப்படி மீறி விக்கல் வந்து நிறைய கேஸ் வந்திருக்காங்க.
ம்.
ஒரு வாரம் ஒரு ஆளு ஃபுட் பாய்சன் ஆயிட்டு ஏதோ சாப்பிட்ருக்காரு, ஜீரணமாக உள்ள கேஸ் ஃபார்ம் ஆகி எப்படியோ ஏறி விக்கல் வந்துட்டு ஒரு வாரம்.
ம்.
அவர் இத்தனைக்கும் ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்காரு. அவருக்கு விக்கல் நிற்கலை, எல்லாம் மாத்திரையெல்லாம் போட்டிருக்காரு, விக்கல் நிற்கலை. பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் கூப்பிட்டாரு. கூப்பிட்டாலும் போனேன். இந்த மாதிரி சொன்னார். சொன்னேன்னா அக்குபஞ்சர் ஒரு 10 ஊசியை கொடுத்து படுக்க வச்சுட்டேன். படுக்க வச்சுட்டு கொஞ்சம் ஒரு டோஸ் 2 டோஸ் மாத்திரை கொண்டு போயிருந்தேன், அதையும் கொடுத்தேன். வேற ஒன்று பைரோஜினியம், பாப்டிசியா, நேற்றமூர் சின்ன சின்ன டப்பாலாக கொடுத்துட்டு ஒரு தடவை என் முன்னால் வச்சு போட்டார். போட்டுட்டு இதையும் அக்குபஞ்சர் பண்ணிட்டு நான் எடுத்துட்டு வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்குள்ள விக்கல் நின்றுட்டு, ஒரு வாரம் விக்கல் நின்றுட்டு.
ஓ! பரவாயில்லையே! ரொம்ப கேட்கறதுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு.
ஆமா, நான் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்துலயே வீட்டமா போறேன்னு சொல்லிட்டு அவங்க விக்கல் பாத்ரூம் போயிருக்காரு, நல்லா காத்தடிச்சு பாத்ரூம் போயிருக்காரு.
ஓ! காத்து வந்து இந்த சேட்டா பண்ணிட்டு இருக்கு போல. ம்.
ஆமா, காத்தடிச்சு பாத்ரூம் போயிருக்காரு.
ம். ம்.
பிரிஞ்சு பாத்ரூம் போனோம்னா விக்கல் நின்றுட்டு.
ம்.
இது ஒரு ஆச்சரியமான விஷயம்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஆள் ஒரு மாசம் விக்கல்.
1 மாசம். ஆ. ம்.
ஆமா, என்னைய விட ஒரு 2-3 வயசு கூட இருப்பார்.
ம்.
அது வந்து 10 வருஷத்துக்கு முன்னால் நடந்த கதை.
ம்.
பெங்களூர்ல மகா வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க விக்கல் வந்துட்டு பெங்களூர்ல நிறைய வைத்தியம் பார்த்துருக்காரு, ஊசி போட்டிருக்காரு, மாத்திரை சாப்பிட்டுருக்காரு, விக்கல் நிக்கல. கடைசியில உட்கார்ந்த மணிக்கே தூங்கியிருக்காரு நைட்டு பூரா.
<laughs> ஆ.
அது விக்கல் நிக்க என்ன செய்ய முடியும், விக்கிக்கிட்டே கிடக்க வேண்டியதான்.
ஆமா. ஒண்ணும் பண்ண முடியாது. வழியே தெரியல.
ஒரு மாதம் கழிச்சு இங்க வந்துட்டாரு.
ம்.
சேமனார் அவர் தூத்துக்குடிக்கு வந்துட்டார்.
வந்துட்டாரு.
தூத்துக்குடிக்கு வந்து என்னைய பார்க்க வந்தார்.
ம்.
ஆச்சரியமா வந்தாங்க.
ம்.
வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, கதையை சொன்னாங்க. ஒரு மாசமா விக்கல் இருக்கேன், தூங்கலை, ஒரு மாசம் ஆச்சு, மாத்திரை மருந்து நிறைய எடுத்தேன், நிறைய டாக்டரை பார்த்தேன், கதைக்கு ஆகலை.
ம். ம்.
அதனால நான் உள்ள படுக்க வச்சு அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் ஒரு 10 பாயிண்ட்ஸ் குத்தி விட்டேன். பயன்படுத்தின புள்ளி மெயினான புள்ளி வந்து விக்கலை பயன்படுத்தக்கூடிய இந்த இருக்கு B5ன்னு பேர் இருக்கு. இதுல இருந்து 3 சூன் வரும். 3 சூன்னா இதுல இருந்து வச்சா அப்படி இந்த இடத்துல இதான் 3 சூன். இந்த புள்ளியை அழுத்தம் கொடுக்கணும். இல்லை ஊசி குத்தலாம், இல்லை அழுத்தம் கொடுக்கலாம், அக்கு ப்ரெஷர் கொடுக்கலாம். இது ஒரு புள்ளி.
உதர வந்து பிளவுபடுத்துறதுல மேலே உள்ள புள்ளி. இந்த புள்ளியும் அழுத்தம் கொடுக்கலாம். இந்த ரெண்டு புள்ளியும் அழுத்தம் கொடுத்துனீங்கன்னா விக்கல் இப்பதான் வந்திருக்கு, மூச்சு பயிற்சி பண்ணுங்க, இந்த இதை பண்ணுங்க, உடனே நின்றும். நிக்கலைனால இதை அழுத்தம் கொடுத்துட்டு ஹோமியோபதியில வந்து நேற்றமூர், நேற்றமூர்னா நம்ம சமையல் பயன்படுத்தக்கூடிய உப்பு, அது ஹோமியோபதி கடையில் கிடைக்கும். நேற்றமூர் மருந்தா இருக்கும். பாப்டீசியான்னு ஒன்று இருக்கு. ஜீரண மண்டலத்தில் நாளா கேஸ் ஃபார்ம் ஆகி விக்கல் வந்தால் பாப்டீசியா கேட்கும். அதுக்கப்புறம் பைரோஜினியம், ஃபுட் பாய்சன் ஆகி கேஸ் ஃபார்ம் ஆனால் பைரோஜினியம். இதை நீங்கள் பயன்படுத்துங்க. எடுத்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுடைய விக்கல் உங்களை விட்டு போகும். ஆமாம், இதுதான் விக்கலுக்குள்ள முக்கியமானது. மூச்சு பயிற்சி பண்ணாலே உடனே சடனாக நிற்கும். ஏன்னா இத்தனை ஆண்டு காலம், வயசு என்னாச்சு, 65 வயசு.
ம். ம்.
படிக்கும்போது எனக்கு 9th படிக்கும்போது வயசு என்ன இருந்திருக்கும், ஒரு 14 வயசு.
ம். 14 வயசு. ஆமா.
இவ்வளோ ஆண்டு காலம் வரைக்கும் எனக்கு விக்கலே வந்திருக்கு. ஆனால் நான் நிப்பாட்டிட்டேன்.
ம்.
சிக்கல் இல்லாம, விக்கல்னால சிக்கல் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
இனிமே இதை பார்க்குறவங்களுக்கும் விக்கலை நிப்பாட்டிக்கலாம்.
நிப்பாட்டிக்கலாம், தாராளமா சந்தோஷமா இருக்கலாம்.
<laughs> அவ்வளோதான். ம். ம்.
ஆமா, என்ன சார்ந்தவங்க யாருமே விக்கல் அவதிப்பட்டது கிடையாது.
விக்கலுக்குன்னு தனியாக மருந்துகள் இல்லாதப்போ இதுதான் பெஸ்ட்டு. ம்.
ஒண்ணுமே தேவையில்லை, மூச்சு பயிற்சி பண்ணா நின்று போவோம்.
ம். ம். ம்.
ஆமா, இதுதான் விக்கல் சிக்கலை தரும்.
சரி, சரி.
இதுல இருந்து நிப்பாட்டுறது இதுதான் எளிமையான வழி. மேலும் நல்ல பதில பார்ப்போம். நன்றி.
இங்கு தெரிவிக்கப்பட்டிருக்கும் தகவல்கள் மிக பயனுள்ளதாக இருக்கும் என நம்பலாம். திரு டி. ஞானசேகர் அவர்கள் இதுபோன்ற இன்னும் பல பயனுள்ள புதிய தகவல்களை தர இருக்கிறார். இவற்றை நாம் பயன்படுத்தி பார்த்தும் நம் சுற்றத்தாருக்கும் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். மேலும் பயனுள்ள மற்றொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.